நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஹிந்து சர்டிஃபிகேட் இருந்தால் தான் விடும் அப்படின்ற மாதிரி ஒரு தடதல் வச்சுருந்தார் ரொம்ப நேரமாக.
இன்னைக்கு காலை வரைக்கும் நம்ம ரெண்டுக்கு ஹிந்து காஸ்ட் இல்லைன்னா ஹிந்துக்காக ஒரு சர்டிஃபிகேட் இருக்கு நமக்கு தெரியல. உங்க உங்க காஸ்ட்டுக்காக ஒரு தனியாக சர்டிஃபிகேட் வரும், நமக்கு அது தெரியவே இல்லை.
இல்ல, மத்த கோவிலுக்கு போகும்போது இந்த மாதிரி எதுவும் கேள்விப்பட்டிருக்கீங்க?
ஒரு வாட்டி நான் இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ கோவில் போயிட்டு வந்துட்டு யாரும் ஒரு வாட்டி
இல்லை, இனி வரைக்கும் போயிருக்கோங்க. இல்லை, நாங்கள்
அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இயற்கையான நடைமுறை தான் அது.
கூட கேட்கவே இல்லை.
பாதுகாப்பு நலன் கருதி விசாரிக்கக்கூடிய ஒண்ணுதான். அதே சமயம் அங்க இருந்து வரும்போது நாங்க பிஜேபி காரவங்க சும்மா விட மாட்டோம் இதை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அச்சுறுத்தினதாகவும் ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இல்ல, அப்படி சொல்ல.
அதெல்லாமே ஒரே ஒரு நிமிஷம், இது எல்லாமே ரொம்ப பொய். இது வந்து எந்த தெய்வ காரணத்திலையும் வந்து நாங்கள் இங்கே வந்துறது பியூராக தெய்வத்துக்காகவும், கிருஷ்ணாஷ்டமின்றது வந்து என் ஃபேமிலியில் வந்து ரொம்ப முக்கியமான நாளாக நாங்கள் கொண்டாடுவோம். இங்கே வந்தது முழுக்க முழுக்க ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஒரு டிவோஷனலுக்காகவே வந்திருக்கோம். அதுக்கு வந்து நாங்கள் பிஜேபி அப்படின்ற ஒரு விஷயத்தில் நாங்கள் போகணும் இருந்தால் அந்த கோவிலுக்கு என் கூடயே வந்து நான் பிஜேபி மண்டல் தலைவருக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கு சொல்லி அவங்க மூலியமாக தான் நான் போயிருப்பேன். நீங்கள் உங்களுக்கு விட்னஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபுட்டேஜ் வீடியோ சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆகிருக்கும். நாங்கள் வந்து மாஸ்க் போட்டு தான் போயிருந்தோம்.
மாஸ்க் போட்டு மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது
நாங்கள் வந்து யாருக்கிட்டுமே வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தான் போயிருந்தோம். உள்ள ஒரு விஷயம் எனக்கு கஷ்டமாக, நான் வந்து அங்கே நீங்கள் ரெக்கார்டிங்கில் இருங்க, நீங்கள் உங்களோட ரூல்ஸ் படி என்ன இருக்குதோ அது கேட்குறதுல தப்பு கிடையாது. ஆனால் கேட்குறது ஒரு விதம் இருக்கும், எங்கன்னு ஒரு பிளேஸ் இருக்கும்.
விதம் இருக்கும்.
நாங்கள் இருக்கிறது கோவில், நம்ம ஃபிஷ் மார்க்கெட்லேயோ இல்லை போலீஸ் ஸ்டேஷன்லேயோ ரயில்வே ஸ்டேஷன்லேயோ எங்கேயும் கிடையாது. ஸோ நான் அங்கே அதுக்கோட சொல்லியிருக்கேன், சார் உங்களுக்கு சர்டிஃபிகேட்னா நான் வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் தரேன், எனக்கு ஒரு நிமிஷம் விடுங்க, நான் வெளியில் போயிட்டு இடத்துக்கு வந்துட்டு நான் காமிக்கிறேன். அதெல்லாம் முடியாதுங்க, நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் இந்த இந்த ஹிந்து சர்டிஃபிகேட் தான் வேணும். நான் அப்பயும் கூட சொன்னேன், சார் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் கூட ஒரு ஐடி ப்ரூஃப் வேணும். ஆனால் அதுக்கு ஆதார் கார்டு மட்டும்தான் கிடையாது. ஆதார் கார்டு இருக்குது, ஐடி கார்டு இருக்குது, ஓட்டர் ஐடி இருக்குது, பேன் கார்டு இருக்குது, டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது.
பேன் கார்டு இருக்கு, டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு.
இத்தனை ஐடி கார்டில் ஏதோ ஒன்று எடுத்துக்கு போனாலே போதும். நாங்கள் நீங்கள் ஹிந்து சர்டிஃபிகேட்ன்றது இனி வரைக்கும் எந்த கோவிலையும் கேட்டது கிடையாது.
கேட்கவே இல்லை, கேட்கவே இல்லை.
ஒரு ஹிந்துவாவே வந்து எனக்கு ஹிந்து கோவிலுக்கு போகிறதுக்கு எனக்கு சர்டிஃபிகேட் காமிக்கணுன்றது எனக்கு வருத்தமாக இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் விஷயம்.
அப்புறம் என் ஹஸ்பண்ட் அவருக்கு அவருக்கு சொன்னேன், அவர் மேரேஜ் கூட திருப்பதி இஸ்கான்ல பண்ணியாச்சு. என் குழந்தையோட பேரு கூட கிருஷ்ணா ஆதித்ய கியான் ராஜ், ரெண்டுமே கிருஷ்ணாவோட பேரு தான். ஸோ இவ்வளோ அது கூட
அது கூட எனக்கு தெரியாதுங்க, இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கணுமான்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் இதுவும் கரெக்ட் தான், நாங்கள் நாங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நான் அதுக்கும் கூட சொல்ல மாட்டேன். ஆனால் என்னை கூட்டு வந்தது இஸ்கான்லேருந்து வந்திருந்தவங்க, இங்கே திருப்பாளையம் இஸ்கான் டெம்பிள்லேருந்து வந்திருந்தாங்க. காலையில் மாதா இன்னும் கூட வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் ISKCON devotees based in Madurai, அவங்க ஹிந்துஸ். சிம்பிள் லாஜிக் என்னன்னா, இதில் ஒரு இஸ்கான் டிவோட்டி இன்னொருத்தர்லேருந்து கூட்டு வருவாங்களா? ஒரு கொஷின். ரெண்டாவது வந்து இங்கே எங்கேயுமே வந்து இவங்க வரக்கூடாது அவங்க போகக்கூடாதுன்றது கிடையாது இல்லையா?
கரெக்டா? ஸோ ஏன் வந்து இது வந்து ஒரு பொசிஷன்ல இருக்கிற ஒருத்தருக்கு இவங்க யாரு அன்றது தெரியாம இருக்காங்கன்றது என்னோட நம்பர் ஒன் கொஸ்டின். ரெண்டாவது வந்து உங்களோட ரூல்ஸ் இருந்துட்டோம், நாங்கள் ஃபாலோ பண்றேன், மற்றவங்கள மாதிரியே நானும் ஃபாலோ பண்றேன். நான் சொன்னேன் சார் நீங்க அங்கே போங்கன்னு சொன்னா சார் உங்களுக்கு விஐபி முடியாது, நாங்கள் அங்கே போங்கன்னா நாங்கள் போறேன், நான் லைன்ல நிற்கிறேன். ஆனால் ஜென்ரல் கியூல கூட நாங்கள் போறேன், ஆனால் க்ரௌட் ஆயிடுச்சு, டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சுன்னா என்னால் சிங்கிளாக ஹேண்டில் பண்ண முடியாது. ஆனால் அப்படி இப்படி எதெல்லாம் என்ன முடியாது அப்படி நாங்கள் எல்லாத்துக்குமே நாமே என் மேலே எனக்கு நாங்கள் ஒரு பிலிகிரிமேஜ், நான் ஒரு சிம்பிள் டிவோட்டியாக தான் வந்தேன். நாங்கள் இங்கே எந்தமே எந்த எதுவுமே எந்த அரசியலையும் எது மாதிரி வரல. ஸோ பேசிக் என்னோட பொசிஷன் என்னன்னா, ஒரு ஹிந்துவாக இருந்த நாங்கள் ஹிந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும், ஹிந்து கொடுத்தாதான் அப்படின்றது வந்து அது கூட நம்ம பிளேஸில் எனக்கு கஷ்டமாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பேருக்கு நம்பர் ஒன் கேட்டதும் கேட்ட வித மாதிரி கேட்டிருந்தா கூட தப்பு கிடையாது. ஆனால் கேட்குற விதம், அங்கே அங்கே நடந்துக்கூடிய விதம் இதெல்லாம் தப்பு. அதுதான் என்னோட
கோயில் நிர்வாகத்திலிருந்து இது சாதாரண நடைமுறைன்னு சொல்லி இருக்கிறாங்க.
சார்.
இப்போ உங்க கோரிக்கை இல்ல, உங்க கோரிக்கை என்ன?
சாதாரண நடைமுறையாக தான் எல்லாமே இருந்திருக்கலாம் சார்.
அவரு சார் உங்க கோரிக்கை மன்னிப்பு கேட்கணும்னு விரும்புறீங்களா, இல்ல அவரை அரசு உரிய நடவடிக்கை
ஆனால் வந்து மன்னியம் பண்ணில்லைங்க,
இந்த மாதிரி
எடுக்கணும்னு கேட்கிறீங்களா?
அந்த அந்த மாதிரி வேற.
இல்ல இல்ல அவர் இந்த மாதிரி பர்சன் அங்க இருக்கக்கூடாது.
இந்த மாதிரி இங்க பாருங்க, கோவில், அப்புறம் எஜுகேஷன் சிஸ்டம்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அமைதியா என்னன்றது கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நடவடிக்கை பண்றது கூடியான ஆள் இருக்கணும். அங்க நாங்க சொல்றதா சட்டம், நாங்க தான் சட்டம் பண்றது கிடையாது இல்லையா? அங்க வந்து ஒரு ஐடி கார்டு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஆதார் கார்டு இல்லைன்னா அடுத்து இன்னொரு ஐடி இருக்கு, அது இல்லைன்னா இன்னொன்னு இருக்கு, நமக்கு ஒன்னே ஐடி கார்டு இருக்கு. சொல்லுங்க. இப்போ நீங்க காஸ்ட் கார்டு சொல்றீங்க, நான் சொன்னேன் சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க ஃபோன் அலௌடு கிடையாது, எனக்கு ஆதார் கார்டு இருக்கு, ஆதார் கார்டுல எங்க தெரியும் அப்படின்றாரு.
நம்ம கவர்மெண்ட் எனிமரேஷன்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க இரு இந்த இங்க தானே இருக்கிறோம். இப்போ நாங்க யாருன்னே தெரியாம இருந்துச்சுன்னா
சார், இப்போ நடிகர் அஹ், நடிகை நமீதா தான் வந்திருக்கதா கோவில் நிர்வாகத்துக்கு தெரியுமா? நீங்க சொன்னீங்களா நமீதா தான்
சார்
சார்,
வந்திருக்காங்க அப்படின்னு?
நாங்க கூடாதுன்றதுக்காக
யாருக்கு டிஸ்டர்ப் பண்ண கூடாது, அதுக்காக தான் மாஸ்க் போட்டு உள்ளே போட்டேன்.
இப்போ நீங்க மாஸ்க் போட்டதுனால அவங்க தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்ல சார், நாங்க அவங்க பேசும்போது இல்ல இல்ல ஒரு நிமிஷம், மாஸ்க் போட்டு தான் உள்ள போகும்போது ஃபர்ஸ்ட் நாங்க அந்த போலீஸ் ஸ்டாஃப்க்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் நேற்று கொடுத்தாச்சு, நீங்க போங்கம்மா நாங்க எல்லாம் சொல்லியாச்சு தான் சொன்னாங்க.
நீங்க சொன்னீங்களா?
ஓகே, அங்கதான் அங்க போலீஸ் ஸ்டாஃப் கூட சொன்னாங்க, மேடம் சூப்பர் மேடம் நீங்க மாஸ்க் போட்டு வந்தீங்க, அப்படியே போங்க உள்ள, அங்க வந்து போயிட்டு நீங்க முடிச்சுட்டு வந்துருங்க நாங்க. அப்போ அங்க போகும்போது தான் இவங்க நம்பலைன்னு சொல்லிட்டு இவர் போய் ஃபுல்லா சொல்லிட்டு இருக்காரு. இவங்களும் இன்னும் நாலஞ்சு மாதாவும் போய் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க வெளியில மாஸ்க் கழட்டி காமிச்சிருக்கோம். ஆனாலும் கூட அவர் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஆக்சுவலி இவங்க உள்ள போய் இருபது நிமிஷமா வந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க என்கிட்ட வந்து சொல்றது சங்கடமா இருந்துச்சு. அப்போ திடீர்னு ஒரு மே அந்த மாதா வந்து வந்துட்டு, மேடம் நீங்க ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டாங்க.
மேடம் நீங்க ஹிந்துவா? ஆமாங்க, ஏன் திடீர்னு இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
ஆமாங்க கேள்வி வருதுன்னு ஒரு கொஸ்டின் வந்தது. அதுக்கப்புறம் தான் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அவங்க அமைதியா பேசிட்டு இருந்தாங்க. என்ன இந்த பிரச்சனைன்னு புரியலன்னு சொல்லிட்டு நான் போய் கேட்கும் போது தான் சொல்றாரு, இல்லை சார் உங்க மேல ஒரு புகார் வந்தது அப்படின்னாரு. அவங்க மேல புகாரா, என்ன ஆயிடுச்சு சார்? இல்லை சார் நீங்க முஸ்லீமா தகவல் வந்தது, அதனால உள்ள விட மாட்டோம் அப்படி இப்படின்னாரு. சார் இதெல்லாம் வந்து தெரியாது எனக்கு. நீங்கள் என்ன வேணாலும் உங்கள் வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து இதுதான். ஏன்னா என் கல்யாணம் இஸ்கானில் நடந்தது, என் குழந்தையோட பேர் கிருஷ்ணாஷ்டமி. இந்த கிருஷ்ணாஷ்டமி இந்த கிருஷ்ணாஷ்டமி அன்னைக்கு தான் என்னோட குழந்தைய நாங்கள் மீடியாக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
இன்னைக்கு
உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு வருஷம் முன்னாடி ரெண்டு வருஷம் முன்னாடி
ஸோ எல்லா கிருஷ்ணாஷ்டமி நாங்கள் கொண்டாடுறோம், எல்லா ஃபெஸ்டிவல்ஸும் கொண்டாடுறோம், எல்லாம் பொங்கலுக்கும் ஃபெஸ்டிவல் ஒரு வைரல் வீடியோவே ஆயிடுச்சு அதில்.
என் என் குழந்தைக்கு நான் வீட்டில் விட்டுட்டு இங்கே வந்துட்டு இருக்கோம்.
ஸோ மீடியா பத்திரிக்கை நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் யாருன்ட்டு. ஒரு மேலதிகாரிகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அட்லீஸ்ட் நாங்கள் எங்கே போனாலும் வெளிநாட்டில் கூட எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து
உங்க கோரிக்கை என்னவா சார் இருக்கு?
இல்லண்ணா, இப்போ பாஜக இல்ல பாஜகவை சேர்ந்தனாலதான் இந்த ஒரு இதா?
சார் கோரிக்கை அப்படி அரசியலா எடுத்துக்க வேணாம்.
பாலிடிக்ஸ் அரசியல் பத்தி ஒண்ணுமே இல்லை, தயவு செஞ்சு அதை மிக்ஸ் பண்ணாதீங்க ஒண்ணுமே.
அரசு இது வந்து இது அரசியலா எடுத்துக்க போக வேணாம். இது வந்து எப்படின்னா ஒரு மனிதன் டு மனிதன். இது நான் இருக்கலாம், நாளைக்கு என்ன ஒரு விஷயம் நான் எனக்கு என்ன கஷ்டமா நான் அது கூட அவர்கிட்ட சொல்லு, சார் நாங்க இந்த ஊர்ல வந்து இருந்தவங்களே உங்களுக்கு தெரியலன்றீங்க, நாளைக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு டூரிசம்காக வருவாங்க. இது வந்து எப்படின்னா நாளைக்கு இங்க மற்ற ஸ்டேட்ல இருந்து யாராவது வந்தாலும் கூட இப்படி பிஹேவ் பண்றது வந்து நம்ம தமிழ்நாடோட கலாச்சாரத்தை வந்து நம்மளோட தமிழ்நாட்டுல இருந்து இருந்த ஒரு ஒரு எவ்வளோ பேர் ஹார்ட் ஒர்க் பண்றாங்க ஒரு விஷயம் நல்லது நடக்கணுன்றதுக்காக, அதெல்லாம் வந்து கெடுத்த மாதிரி ஆயிடும். என்ன கேட்டாங்க எப்படி கேட்டாங்க சொல்லுங்க.
இஸ்கான் சார்பாக அந்த
ஆக்சுவலா நான் வந்து மேடத்தை வந்து டெம்பிள்
அண்ணா என்ன பேசிக்கிட்டேன் மேடம். என்ன இன்சிடென்ட் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்க மேடம்.
அதுதாங்க சொல்லியாச்சு.
மேம், இப்ப கடைசியா கோவில் நிர்வாகத்துக்கு
என்ன நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாங்க மேடம்.
கோவில் நிர்வாகத்துக்கு நீங்க என்ன மேம் சொல்றீங்க?
Yes madam, yes madam, yes madam.
கோவில் நிர்வாகத்துக்கு இப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றாங்க?
நான் என்ன சொல்றேன்,
நீங்க மீனாட்சி அம்மன் டெம்பிளுக்கு இது நம்ம அங்க ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர்த் டு ஃபிஃப்த் டைம்
இது என்னோட அஞ்சாவது வாதி நான் இங்கே வந்துட்டு இருக்கேன் மீனாட்சி அம்மா கோவில். உங்களுக்கு யாருக்கும் தெரியாது நான் எப்போ வந்து எப்போ போயிட்டு இருக்கோம். நான் எப்போவுமே அப்படி தான் பிளான் பண்ணுறேன், யாருக்கும் தெரியாது. நான் சென்னையில் கூட இஸ்கான் கோவிலில் போயிட்டு வரோம், நான் திருப்பதி போயிட்டு வரோம். அதிக ஆளுக்கு நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு ப்ரைவேட் விசிட் இருக்கும், ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரிப் ட்ரிப் இருக்கும், ஃபேமிலி சேர்ந்து இருக்கும், யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இங்கே கூட அப்படி தான் பிளான் பண்ணி வந்துட்டு இருக்க காலையில். அண்ட் எப்படி தான் நான் போயிட்டு தர்ஷன் பண்ணணும் அந்த மனசில் அந்த என்ன சொல்ல இன்டென்ஷன் தான் இருக்குது காலையில் கூட. ஸோ அவ்வளோதான். அப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன என்னாச்சு. அண்ட் என் சார்பாக இவர் தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டைம்ல அவருக்கு அப்புறம் இன்னொரு ரெண்டு ஆமாம் ரெண்டு மாதாஜி அவருக்கு ரொம்ப ரூடாக பேசியாச்சு.
மாதா இருக்காங்க.
அவங்க என் முகத்தில் அவருக்கு சொல்ல முடியல. அப்புறம் பன்னெண்டு பதினெண்டு என்ன சொல்ற பதினஞ்சு நிமிஷம் அப்புறம் என் பக்கத்துல வந்து அந்த மாதாஜி எனக்கு ஜஸ்ட் கேட்டாச்சு, மே நீங்கள் முஸ்லீமா ஹிந்துவா? நான் சொன்னேன் நான் ஹிந்து. ஏன்? இல்லை இல்லை கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்குது அப்படி, அவ்வளோதான். அப்புறம் மறுபடியும் நான் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், என்ன போயிட்டு இருக்கு. அப்புறம் நான் ஐயையோ ப இருபது இருபத்தி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, இப்போ இவ்வளோ வெயிட் பண்ண முடியும். அப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் போய் பேசியாச்சு அங்கே.
மேம், இப்போ ஃபைனலாக உங்களை நீங்கள் சாமி கும்பிட்டீங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் கொடுத்தாங்க, அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம்
என்ன மாதிரி கொடுத்தாங்க
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நான் அங்கே இருக்க போலீஸ் ஸ்டாஃப் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
சொல்லுங்க.
ரெண்டு ரொம்ப ஆமாம் அங்கே I S team, அப்புறம் ரெண்டு லேடி போலீஸ், அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
I S team
அவங்க தனம் அக்கா எல்லாம், ஏன்னா அவங்க அப்புறம் எனக்கு கூட்டிட்டு உள்ளே போய் ஃபுல்லாக நல்லா தர்ஷன்
அந்த சார் வந்துட்டு கூட்டு போய் தரிசனம் எல்லாம் பண்ண வச்சு
பண்ண வச்சு, அந்த தர்ஷன் எல்லாம் பண்ண வச்சு, அப்புறம் Safe return our she made sure we have safe return. அவ்வளோதான்.